தஞ்சாவூரில் வீட்டை விட்டு வெளியேறிய தாய் திரும்பி வந்து சொத்தை எழுதி கேட்டதால் ஆத்திரமடைந்த மகன் தாயை கடப்பாரையால் அடித்து கொலை செய்திருக்கிறார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள ஆடுதுறை எஸ் எம் எஸ் நகர் பகுதியைச் சேர்ந்த ஸ்டாலின் சில நாட்களுக்கு முன் இறந்துவிட்ட நிலையில் அவரது முன்னாள் மனைவியான பிருந்தா சொத்தை தனது பேரில் எழுதி வைக்க வேண்டும் என்று மனநலம் பாதிக்கப்பட்ட மகனிடம் தகராறு செய்திருக்கிறார். இதனால் ஏற்பட்ட மோதலில் பிருந்தாவை அவரது மகன் அருண்குமார் கடப்பாரையால் அடித்து கொலை செய்திருக்கிறார். சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை செய்த அருண்குமாரை கைது செய்திருக்கின்றனர்.
ஒடிசாவில் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவன வளாகத்தில் உள்ள சேமிப்பு கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. பர்தீப் பகுதியில் அமைந்துள்ள ஐ ஓ சி எல் வளாகத்தில் டெக்னோ மவுண்ட் மற்றும் மெட்டல் கிராஃப்ட் நிறுவனத்தின் பிளாஸ்டிக் பைப்புகள் சேமிப்பு கிடங்கு உள்ளது. இங்கு பிற்பகல் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் பல கோடி மதிப்பிலான ராட்சத பிளாஸ்டிக் பைப்புகள் எரிந்து சாம்பலானது. தீ விபத்து ஏற்பட்ட போது அங்கு தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகிறது. விபத்து குறித்த தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் ஐந்து வாகனங்களில் வந்து சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. திடீர் தீ விபத்து காரணமாக அப்பகுதி முழுவதும் புகைமண்டலமாக காட்சியளித்தது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை சிவசக்தி காலனியில் உள்ள பொம்மை தயாரிக்கும் தொழிற்சாலையில் பணியாற்றும் தொழிலாளர்களை சரக்கு வாகனம் மூலம் ஏற்றிக்கொண்டு உடுமலை திருமூர்த்திமலை சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வாகனம் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் பதினெட்டு பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் உடுமலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். விபத்து தொடர்பாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பிரேக் பிடிக்காததால் சரக்கு வாகனம் விபத்துக்குள்ளானது தெரியவந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.